புரட்சி தலைவி ஜெயலலிதாவின் 76வது பிறந்த நாளையொட்டி சென்னை அதிமுக தலைமை அலுவலகத்தில் உள்ள புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரின் திருவுருவச் சிலைகளுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். புரட்சித் தலைவி ஜெயலலிதாவின் 76வது பிறந்தநாள் விழா இன்று தமிழகம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. அதன்படி சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் உள்ள புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரது திருவுருவச் சிலைகளுக்கு மாலை அணிவித்து கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy மரியாதை செலுத்துகிறார். தொடர்ந்து நமது புரட்சி தலைவி அம்மா நாளிதழ் சார்பில் தயார் செய்யப்பட்டுள்ள புரட்சி தலைவி ஜெயலலிதாவின் 76வது பிறந்தநாள் விழா சிறப்பு மலரை கழக பொதுச் செயலாளர் வெளியிடுகிறார். இதனைத் தொடர்ந்து தலைமை கழக செயலாளர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்துகின்றனர். அப்போது ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் இனிப்புகள் வழங்கியும் புரட்சி தலைவியின் பிறந்தநாள் கொண்டாடப்படுகிறது. இதேபோல தமிழகம் முழுவதும் உள்ள புரட்சி தலைவர் மற்றும் புரட்சி தலைவி திருவுருவ படங்கள் மற்றும் திருவுருவச் சிலைகளுக்கு மாலை அணிவித்தும் மலர்கள் தூவியும் கழக நிர்வாகிகள் மரியாதை செலுத்த நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்றனர்.